லூர்து தொலைக்காட்சி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த திருவருகை கால சிந்தனைக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். ஜான் ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை சொல்றாரு. We are most alive when we are in love. அன்பு செய்கிற போதுதான் நாம் உண்மையில் உயிர் வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு அர்த்தத்தை சொல்றார். சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் நாக் ஃபீ அப்படின்னு ஒரு சிறு கதை ஒன்று படித்தேன். ரொம்ப தொந்தரவு பண்ணுச்சு. அந்த செய்தித்தாளை ஒவ்வொரு நாளும் போடக்கூடிய அந்த இளைஞன் பரபரப்பாய் தன்னுடைய காலை வேளையில செய்தித்தாள்களை இல்லங்களில் தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறான். அந்த இல்லங்களுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய கதவுல அந்த மெயில் பாக்ஸ் இருக்கும். அந்த மெயில் பாக்ஸ்க்குள்ள நியூஸ் பேப்பரை போட்டுட்டு போறது தான் அவங்களோட வேலை. அந்த குறிப்பிட்ட இல்லத்திற்கு அவன் சென்றபோது அந்த மெயில் பாக்ஸ் பிளாக் செய்யப்பட்டிருந்தது, மூடப்பட்டிருந்தது. அப்ப இவன் போய் கதவை தட்டுறான். கதவை தட்டுனதும் ஒரு 75 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் வந்து கதவை திறக்கிறார். கதவை திறந்ததும் இவன் சொல்லுகிறான், உங்க மெயில் பாக்ஸ் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அதை திறந்து விட்டீங்கன்னு நான் பாட்டுக்கு என் வேலையை வேகமாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த பெரியவர் சொல்கிறார், தம்பி தயவு செய்து நீங்கள் அதில் போடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அதை போட்டு வச்சிருக்கிறேன், பிளாக் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என்னுடைய இல்லத்திற்கு வந்து கதவை தட்டி நியூஸ் பேப்பரை என் கையில் கொடுத்துட்டு போக அன்போடு உங்களை கேட்குறேன் அப்படின்னப்ப அந்த இளைஞன் சிரித்து கொண்டே சொன்னான், என்ன சார் விளையாடுறீங்களா? காலம் எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு, நான் எனக்கும் நேரம் விரயம், உங்களுக்கும் நேரம் விரயம். நான் பாட்டுக்கு வந்து வேலையை போட்டு போனேன்னா நீங்கள் உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போ போய் எடுத்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப நீங்கள் படிச்சுட்டு போக போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த பெரியவர் சொன்னார், இல்லை தம்பி, நீ கதவை தட்டி நியூஸ் பேப்பரை என் கையில் கொடுத்தேன்னா அதுக்குன்னு தனியாக உனக்கு ஒரு நாக் ஃபீ, நீ கதவை தட்டுவதற்கான ஊதியம் அப்படின்னு நான் உனக்கு ஒன்று தர்றேன் அப்படின்னோடனே அந்த இளைஞன் மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு ஒத்துக்கொண்டான். ஒவ்வொரு நாளும் அந்த கதவை தட்டுவான். அந்த கதவை தட்டி பெரியவர் மலர்ந்த மகிழ்ச்சியோடு ஒரு குட் மார்னிங் சொல்லுவார், ஒரு சில விசாரிப்புகளை விசாரிப்பார், செய்தித்தாளை வாங்கி கொண்டு சந்தோஷமாக இல்லத்துக்கு போவார். அப்படி ஒரு நாள் நியூஸ் பேப்பர் கொடுக்கிற போது அந்த பெரியவர் அவனிடத்தில் சொன்னார், அந்த இளைஞனிடத்தில், தம்பி, நீ கதவை தட்டி நான் செய்தித்தாளை பெறுகிற வரை சந்தோஷம். ஒருவேளை இந்த கதவு திறக்கப்படவில்லை என்று சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிரு. ரெண்டாவது, இது என் மகனுடைய வெளிநாட்டு தொலைபேசி எண், இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அவனிடத்தில் உன் தந்தை இறந்து விட்டார் என்று சொல் என்று சொன்னபோது அவர் கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தது. அந்த இளைஞனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே வெறிக்க பார்க்கிற போது அந்த முதியவர் சொல்கிறார், தம்பி, என் ஒய்ஃப் இறந்து ரொம்ப நாளாச்சு, என் புள்ள வேலைன்னு வெளிநாட்டுக்கு போயிட்டான், இப்போ இவ்வளோ பெரிய வீட்டில் நான் தனியாக இருக்கேன், ஏன்னு கேட்க ஆள் இல்லை, ஏன்னு கேட்க ஆள் இல்லைங்கிறத விட ஏன்னு கேட்க நாதி இல்லை, அனாதையாய் இருக்கிறேன். ஒரு உண்மையை உனக்கு சொல்கிறேன், உண்மையில் செய்தித்தாள்களை நான் படிப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் எனக்குன்னு யாராவது ஒருத்தர் வந்து கதவை தட்ட மாட்டாங்களா, ஒரு இரண்டு வார்த்தைகளை அன்பாக பாசமாக பேச மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறேன். நான் இறந்தேன் என்று சொன்னால் தயவு செய்து என் மகனுக்கு தெரிவி, அதற்கு முன் உனக்கு ஒரு பெரிய தொகையையும் நான் கொடுக்கிறேன் என்று சொன்னபோது இந்த இளைஞனுடைய கண்களில் கண்ணீர் நிரம்பி இருந்தது. இன்னைக்கு உலகம் அப்படிதான் போயிட்டு இருக்கு. உறவு பாலங்களை அமைப்பதற்கு பதிலாக தடுப்பு சுவர்களை நாம் கட்டி கொண்டிருக்கிறோம். நான் ரொம்ப பிஸி, நான் ரொம்ப பரபரப்பா இருக்கேன்னு சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும். இன்னைக்கு அன்பின் வாரத்துல சிறப்பா இல்லத்தில் இருக்கிற பெரியவர்களை முதியவர்களை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இல்லை, அவங்க உழைக்கலன்னா இன்னைக்கு நமக்கு இந்த முன்னேற்றம் இல்லை, அவங்க நமக்கு விட்டு கொடுக்கலன்னா அவங்க செஞ்ச தியாகம் தான் இன்னைக்கு நம்ம இந்த அளவு வளர்ந்திருக்கிறோங்கிறத உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும். இந்த திருவருகை காலத்துல குடும்பங்கள்ல ஒன்றிப்பை அன்பை கொண்டு வர இறைவன் கொடுத்திருக்கிற ஒரு உன்னத வாய்ப்பு. இன்னைக்கு எத்தனை இல்லங்கள்ல இதுபோல் கேட்பாரற்று நாதியற்று இருக்கக்கூடிய முதியவர்கள் பெரியவர்கள் இன்னைக்கு குடும்பத்துல இருக்கிறாங்க. எத்தனை எரிச்சலோட, எத்தனை கோபமா அவங்கள திட்டுறோம், எவ்வளோ காயப்படுத்துகிறோம், எவ்வளோ வேதனைப்படுத்துகிறோம். வேற வழி இல்லாமல் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள் ஏராளம் ஏராளம். இன்னைக்கு செயல் திட்டமாக முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடியவர்களை அல்லது நம்முடைய அண்டை வீடுகளில் தனிமையில் வாடக்கூடிய பெரியவர்களோடு ஒரு சில நேரங்களை செலவிடுவோம். அவர்களோடு ஜெபிப்போம், அவர்களுக்காகவும் ஜெபிப்போம். இறைவார்த்தை யோவான் 13:34 சொல்லுது, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவரை அன்பு செய்யுங்கள். மற்றதெல்லாம் சொல்றாரு, ஒரே ஒரு கட்டளை, அன்பு கட்டளை. அந்த அன்பை நீங்களும் நானும் வாழ்வாக்குவோமா? நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, அன்பை வாழ்வாக்க உம்மை போல நாங்களும் தியாகம் செய்ய வழிநடத்தும். இல்லத்தின் வளர்ச்சிக்காய் உழைத்த முதியவர்களை பெரியவர்களை நன்றியோடு நினைவு கூறுகிறோம். அவர்களின் தியாகத்தால் உருவானதுதான் என்னுடைய வாழ்க்கை. உணர்ந்திருக்கிறேன். அந்த அன்பை அவர்களுக்கு நிறைவாய் கொடுக்க, ஒரு மகிழ்ச்சியான நல்ல மரணத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலைகளை உருவாக்க வழிநடத்தும். ஜெபம் கேட்ட ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.